ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள் என்று சொல்கிறார்கள். ஆங்கிலேயர்களிடம் சுதந்திரம் வாங்கி அரசியல்வாதிகளிடம் விற்றுவிட்டோம். எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? ஒரு கவிஞன் சொன்னான், இரவிலே பெற்றோம் சுதந்திரம், இந்தியாவில் இன்னும் விடியவே இல்லை. நேற்று பிச்சை, இன்று பட்டினி, நாளை பிளாட்ஃபார்ம், இடையில் பிள்ளைகளின் சாவு. எத்தனை நாளைக்குத்தான் பட்டினி, விற்றேன் ஒரு கிட்டினி என்ற நிலையில் வறுமை. எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? ஹே மகாத்மா, உனது சிலைக்கடியில் கள்ளச்சாராய கடை. மது ஒழிப்புத்துறையிடம் புகார் செய்தேன், உடனே அகற்றப்பட்டது சாராய கடையல்ல உன்னுடைய சிலை. எப்போதோ படித்த கவிதை நாற்பது ஆண்டுகள் தாண்டியும் இன்னும் உயிரோடு இருக்கிறது. எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பிள்ளைகளிடம் கேளுங்கள், சுதந்திரம் என்றால் என்னவென்று. அவர்கள் கேட்பார்கள், நாலு கேள்வி நல்ல விதமாய் கேட்பார்கள். சுதந்திரமா? அது எந்த கடையில் விற்கிறது? கிலோ என்ன விலை? எனக்கு ஒரு கிலோ சுதந்திரம் வாங்கி தருகிறீர்களா என்று. மண்ணின் மகத்துவத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள் மனப்பாட மண்டபங்களில் ஒட்டடை தட்டி கொண்டிருக்கிறார்களே, எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? இன்றைக்கிருக்கும் தலைமுறைக்கு எல்கேஜி தெரியுது, யூகேஜி தெரியுது, ப்ரீகேஜி தெரியுது. ஆனா நேருஜி தெரியல, நேதாஜி தெரியல, காந்திஜி தெரியல. தியாக வரலாறு தெரியாத சமூகம் எப்படி தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும்? எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? இறைவனின் காலில் இருந்து பிறந்தால் அவன் கேவலமானவன், அவன் தாழ்த்தப்பட்ட சாதி, அவனை தொட்டால் தீட்டு என்று இன்னமும் பேசிக்கொண்டு திரிகிறார்களே, எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? கொலையையும் செய்துவிட்டு ஆணவ படுகொலை என்று பெருமை பேசும் சமூகமே, எப்போது வாங்கினாய் சுதந்திரம்? முன்னூறு பவுன் நகை போட்டு எழுபத்தி ஐந்து லட்சம் கார் கொடுத்து கல்யாணம், இரண்டு மாதத்தில் மணமகள் தற்கொலை, வரதட்சணை கொடுமையால். அட ஆண் சமூகமே, நீ பணக்காரனாய் தீர வேண்டும் என்றால் போய் தெருவில் பிச்சை எடு. ஏன் ஒரு பெண்ணை ஏமாற்றி பிழைக்கிறாய் வரதட்சணை என்ற பெயரில்? எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? விண்வெளி நிலையத்துக்கு ஆயிரம் கோடி செலவில் பயணம் செய்கிற நாடு விவசாய மக்கள் எலிக்கறி சாப்பிட்டு சாகும் நிலையை தடுக்க முடியவில்லை. எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? லஞ்சம் வாங்கினேன், கைது செய்தார்கள். லஞ்சம் கொடுத்தேன், விடுதலை செய்தார்கள். முப்பது வருடத்துக்கு முன் படித்தது இன்னும் அப்படியே இருக்கிறது. ஒரு ஏழை தகப்பன் மரணித்து விட்டால் இறப்புச் சான்றிதழ் வழங்குவதற்கு அதிகாரிக்கு பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கும் மானங்கெட்ட கூட்டமே, எப்போது வாங்கினாய் சுதந்திரம்? இவற்றையெல்லாம் யார் மாற்றுவது? எப்படி மாற்றுவது? நீயும் நானும் படிக்க வேண்டும், நேர்மையாய் பணியாற்ற வேண்டும். எப்படி தெரியுமா? பாரதிதாசன் சொன்னார், படி, நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி? அகம்படி அகப்பொருள் படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை மீண்டும் பிறந்ததென்று சொல்லும்படி. அகப்பொருள் படி அதன்படி, புறப்பொருள் படி நல்லபடி, புகப்புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி. சாதியெனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி நீ தெரிந்தபடி, இல்லை என்றால் தீமை வந்துடுமே மறுபடி மறுபடி. பொய்யிலே முக்காற்படி, புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? தொடங்கையில் வருந்தும்படி, இருப்பினும் நீ ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி. நீ படி படி படிப்படியாய் படி, படி ஏறிப்படி ஏறிய படியில் இறங்காமல் படி, படித்த கல்வியை இந்த நாடும் வீடும் ஏடும் போற்ற படித்து வாழ்வாயாக. எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? நிறைய படிப்போம், கேள்விகள் கேட்போம், தெளிவடைவோம். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சேர்ந்து சுதந்திரம் வாங்க முயற்சிப்போம். எப்போது வாங்கினோம் சுதந்திரம்? தெரிந்தால் பதில் சொல்லுங்கள். அடுத்த சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்தில் சந்திப்போம்.